வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு ஆகப்பட்டது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, சித்திரை மாதம் பிறக்கிறது பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்குது. இந்த வருடத்தின் பெயர் விசுவாவச வருடம். இந்த வருடத்துல இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த விசுவாவச வருடம் அப்படின்னா என்ன அப்படின்ற போது அறுபது வருடத்துல முப்பத்தி ஒன்பதாவது வருடமா வரக்கூடிய வருடம் தான் இந்த விசுவாவச வருடம். இந்த விசுவாவச வருடத்துல எல்லாருக்கும் மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான ஆசைகள், அதாவது போகங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த ஆசையின் காரணமாக மிக அதிகமான இழப்புகளும் சில நிறைய அன்பர்களுக்கு இருக்கும். அதனால போகங்களையும் ஆசைகளையும் நிதானமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே ஆடம்பர அவசியங்கள், அத்தியாவசியங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஒரு சின்ன கீழ்த்தர மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அதிபர்கள் வரைக்கும், பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் எல்லாருக்குமே அமைய போகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தேவைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு முதல் ராசியில சூரியன் வரும்போது சூரியன் அங்க உச்சம் ஆகுறாரு. மேஷ ராசியில வரும்போதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த கணிக்கப்படுகிறது. அப்படியே அந்த காலபுருஷனை ஒவ்வொரு ராசியா தாண்டி வரும்போது அந்த பங்குனி மாதம் அந்த மீன ராசியில வரும்போது அந்த வருடம் முழுமையாக நிறைவு பெற்று அந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் வரும்போது மீண்டும் அந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல என்னென்ன கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல குரு பெயர்ச்சி பதினைந்தாம் தேதி மே மாதம் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பத்தொன்பதாம் தேதி மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த விசுவாவச வருடத்துல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இடையில, அதாவது கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துல அந்த குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாதம் மட்டுமே அந்த கா அந்த கடகராசியில பெயர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் மறுபடியும் அந்த அஹ் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். ஒரு மாதத்திற்கு மட்டும் அந்த குரு பெயர்ச்சி அடுத்த ராசிக்கு போயிட்டு திரும்ப பழைய நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. ஐப்பசி கார்த்திகை இந்த மாதத்துலதான் அந்த குருவினுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிலைன்றது ஒரு ஐந்து மாத காலகட்டத்திற்கு இந்த விசுவாவச வருடத்துல நிலைய நடக்க போகுது. இந்த விசுவாவச வருடத்துல அந்த சனியினுடைய வக்ரம் எப்ப ஆகுறாரு, அவர் மீன ராசியில இருந்து வக்ரம் ஆகக்கூடிய மாதம் பாத்தீங்கன்னா ஆனி மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இது கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த வக்ர நிலை தொடருது. இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு அந்த வக்ர வக்ர நிலையாக தான் இந்த வருடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களோடு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்க போது. இந்த புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கும்ப ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விசுவாவச வருடம் நிறைய ஒரு இன்னல்களிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ஏப்ரல் மாசம் தான் ஆரம்பிக்குது. உங்களுக்கு மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி ஆயிட்டாரு. அதனால ஏப்ரலுக்கு அப்புறம் மே மாசம் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி, அடுத்து குரு பெயர்ச்சி எல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் மேன்மைகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முழுமையா இருக்காது. சனி பகவான் பாத சனியில இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சிரமங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு முழுமையான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கும்ப ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா அதிகமாக உழைக்கும் திறனுடையவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல கொஞ்சம் எதுக்கும் பெரிய அளவுக்கு இவங்க ஆசைப்பட மாட்டாங்க. இருக்கிற ஒரு எளிமையான வாழ்க்கை நமக்கு போதும், பெரிய அளவுக்கு நமக்கு தேவைகள் இல்லை அப்படின்ற மாதிரியாக அந்த ஆசைகள் இல்லாத ஒரு நபர்களாக தான் இந்த ஆஹ் கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அந்த ஆசைகள் இல்லாததுனால நிறைய ஒரு இழப்புகளையும் நீங்க இழந்திருப்பீங்க. உங்களுக்குன்னு வரக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வராம போயிருக்கும். ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டில எல்லாம் ஆசையே இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க மனசால சில விஷயங்களை நினைச்சு நினைச்சு உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டியை கூட நீங்க வேற இடத்திற்கு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அவசிய நிலை ஏற்பட்டிருக்கும். இப்போ அதை நினைச்சு நீங்க வருந்தக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருப்பீங்க இந்த கும்பராசி என்பர்கள். இப்போ அந்த நிலைமையை நினைச்சு ரொம்ப வருந்திட்டு இருப்பீங்க கும்பராசி என்பர்கள். நமக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டி கூட நம்ம வாங்காம விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரியான தன்னுடைய இழப்புகளை அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போது. குடும்பத்துல இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் தீர்வதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். ஆனால் குடும்பத்துல பிரிவுகள் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த பிரிவுகள் இன்னும் நீண்ட காலம், அதாவது இன்னும் ஒரு மூன்று மூணு வருஷத்துக்கு அது நீடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த வருடத்துல உங்களுக்கு தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா அந்த ராகு பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால இந்த பழைய விஷயங்களை நினைச்சு, நான் தான் சொன்னேன் இல்லையா, தேவையில்லாத இழப்புகளை நினைச்சு நீங்க வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்லாததெல்லாம் நினைச்சு நினைச்சு நீங்க உங்களை நீங்களே மனசை புண்படுத்திக்க கூடிய ஒரு வருடமாகவும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது திசை, புதன் திசை வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். புதன் திசை இருந்தது அப்படின்னா, சனி புதன் இந்த மாதிரியான தசாபுத்தியா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா ரொம்ப மிக எச்சரிக்கையோட இருக்கக்கூடிய டைம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பத்தி பிரபகண்டா படுத்திக்கவே கூடாது. பிரபகண்டா படுத்துனீங்கன்னா அங்க தேவையில்லாத குடும்ப உறவுகள்ல சிக்கல், உங்களுக்கு தேவையில்லாத விபத்துக்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இந்த சனி திசையும் இந்த குரு திசையும், அதாவது புதன் திசையும் உங்களுக்கு கொஞ்சம் கடனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து கல்வி வளர்ச்சியில நிறைய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த புதன் திசை நடக்குது, உங்களுக்கு மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த தசாபுத்தி இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்தியாக தான் இருக்கும் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து சதயம். சதயம்னு சொன்னாலே ராஜராஜ சோழன் நட்சத்திரம். அந்த அளவுக்கு திறமைகளை உடையவர்கள், ரொம்ப போல்டா நின்று எந்த ஒரு பிரச்சனையையும் வாழ்க்கையை சமாளிக்கும் திறன் உடையவர்கள் இந்த சதயம் நட்சத்திர அன்பர்கள். இந்த சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிக வெகுவாக சில விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதாவது விரைவா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்த்துக்கிட்டே வந்திருப்பீங்க. சடனா ஒரு பிரேக் வந்த மாதிரிதான் இந்த ஏழரை சனி, அந்த ஜென்ம சனி. இப்போ இந்த ஜென்ம சனியில இருந்து விலகிட்டீங்க, அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிறைவே நிறைவேறிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா அதற்குண்டான நிறைய ஒரு ஆயத்த பணிகளை நீங்க செய்ய போறீங்க. என்னென்னலாம் இழந்தீங்களோ, தொழில் செஞ்சீங்கன்னா தொழில்ல இன்னும் மேலும் வளர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு ஆயத்த பணிகளை செய்ய போறீங்க. அதுல சின்னதா ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், வருமான இழப்புகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுல சில பணிகளை செஞ்சா கூட ஒரு நல்ல ஒரு முயற்சியை செஞ்சு அதுல வெற்றி அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு. வேலையில நிரந்தர ஒரு வேலையிலேயே இருக்கிறீங்க, நீங்க கொஞ்சம் ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். ஏன்னா ஒரே இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய டெவலப்மெண்ட் இல்லை. அந்த இடத்துல அலுவலகத்துல அதுக்கடுத்து உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் நிறைய ஒரு ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வு எல்லாமே அடைஞ்சிட்டு போயிருப்பாங்க. நீங்க மாத்திரம் ஒரு அஞ்சு வருஷமா ஏழு வருஷமா அதே பதவியில இருந்து எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இருக்க இல்லாம இருக்கிறீங்க. அதனால ஒரு வேலை இடமாற்றம் செஞ்சுக்கோங்க. இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், டெவலப்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும் இந்த கும்ப ராசியில இருக்கு. இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நிறைய ஒரு உம் முயற்சிகள்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏகப்பட்டதை இழந்துட்டீங்க. உறவு முறைகள், அடுத்து குழந்தைகள், குழந்தைகள்னால அவமானங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா பெற்றோர்களை இழந்து தவிக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இப்படி நிறைய ஒரு இழப்புகள் அவங்களுக்காக சொல்லலாம். ஆனா பாத்தீங்கன்னா அந்த இழப்புகளை எல்லாத்தையுமே மறந்து நான் வேற எதுலயாவது கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு வேலையை தேடி நீங்க உழைக்கிறதுக்கு தயாரா இருப்பீங்க. எந்த வேலைனாலும் நான் பாக்குறதுக்கு தயார், ஆனா எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பாங்குலதான் இருப்பீங்க. இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா சனி திசை முடிஞ்சு அவங்களுக்கு சுக்கிர திசை, அந்த புதன் திசையெல்லாம் நடந்துட்டு இருக்கும். புதன் திசை கே புதன் திசை கேது சுக்கிரன், இந்த மூன்று தசாபுத்தியில ஏதாவது ஒரு தசாபுத்தி நடக்கும். இந்த தசாபுத்திகள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு முழுமையாக ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த தசாபுத்திகள் இந்த தமிழ் வருட பரப்புல உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆனா உங்க மன வலிமை தான் இல்லை, சுத்தமா மன வலிமையே இல்லை. முன்னாடி இருந்த அளவிற்கு இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மன வலிமையோட இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த அளவுக்கு மனசுல நிறைய ஒரு வலிகளையும் வேதனைகளையும் நான் இது எல்லாத்தையும் மறக்கிறதுக்காக தான் நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற ஒரு பட்சத்துலதான் நீங்க ஏதாவது ஒரு தொழிலையோ வேலையிலயோ கமிட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையில இருக்க போறீங்க. அது உங்களுக்கு சாதகமா தான் நடக்க போகுது. ஓராண்டு காலகட்டம் உங்களுக்கு ஒரு விரைவாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். இந்த ஓராண்டை முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் உங்களை கூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இரண்டாவது திருமணம், ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணம் பண்ணலாமா அப்படின்றவங்களுக்கு தாராளமாக அதற்குண்டான ஒரு அமைப்புகளும் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண தடைகள் விலகினாலும் அந்த திருமணத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால அந்த திருமணத்துல அந்த குடும்ப உறவுன்னு வரும்போது ஏதோ ஒரு மனக்கசப்புகள் இந்த கும்பராசி அன்பர்களை தாக்கி கொண்டே இருக்கும். அதனால குடு குடும்பத்துக்காக சில விஷயங்களை செய்யறத இந்த தமிழ் புத்தாண்டுல பெருமளவு முயற்சி செய்யாதீங்க. உங்களுடைய டெவலப்மெண்ட், செல்ஃப் டெவலப்மெண்ட் மாத்திரம் பாருங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை பற்றி ரொம்ப அக்கறை இல்லாம, அதுக்காக அக்கறையே இல்லாம இருக்காம இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப பெரிய அளவு அவங்க மேல ஒரு ஆஹ் பற்றுதல் வைக்காம, அதே சமயத்துல அவங்க என்ன தவறு செஞ்சாலும் அதுல கொஞ்சம் தட்டி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தா போதும். ரொம்ப அக்கறையோட இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சில மன வலிகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும், நான் இங்க சொன்ன தசாபுத்தி ரஃபா கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.